Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்தியா vs England. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு வாழ்வா சாவா போட்டி. ஏன்னா ஆல்மோஸ்ட் 3 டெஸ்ட் முடிஞ்சிருக்கு. இந்த 4வது டெஸ்ட் இந்தியா வின் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. எதனால்? அதே போல் இந்த மேட்ச் லாஸ் ஆனால் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் குறையுமா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த் டெஸ்ட்டில் ஒரு புதிய பிளேயர்ஸை இறக்க போகிறாங்களா? இந்தியாவோட நியூ பிளான்ஸ் என்ன? இங்கிலாந்தோட சவால்கள் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்தியா vs England test தொடர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த்தாக நடந்துட்டுருக்கு. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியா vs England போட்டினாலே வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் மேட்சஸ்லேயே ஒரு ஒன் ஆஃப் the best மேட்சஸாக இருக்கும். India vs England, India vs Australia, இந்த மாதிரி மேட்சஸ் எல்லாமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சஸாக இருக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயரை பொறுத்த வரைக்கும் ஒரு லெஜண்ட்ஸ்லாம் கிடையாது. டெஸ்ட்லேருந்து ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டாங்க. விராட் கோலி ஆகட்டும், ரோஹித் சர்மா, அஸ்வின் இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா அதை விட ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்தியா vs England ஒரு மிகப்பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதல் போட்டியை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து வின் பண்ணாங்க. இரண்டாவது போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியா வின் பண்ணாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டெஸ்ட் மேட்ச் கொண்ட தொடர் தான். 5 சீரியஸ், 3 யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் சீரீஸ் கைக்கு போகும். பட் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் 1 வின் பண்ணியிருக்காங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் 1 வின் பண்ணியிருந்தாங்க. பட் தேர்டு மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியா வந்து ஒரு 22 ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மேட்சை விட்டுட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து பக்கம் போயிருச்சு சீரீஸே 2-1 அப்படிங்கிற நிலைமையில் இருக்காங்க. இந்த fourth test suppose England win பண்ணால் கண்டிப்பாக சீரீஸ் அவங்க கையில் தான் முடிஞ்சது. 100% சீரீஸை வின் பண்ணிட்டாங்க. மீதி ஒரு டெஸ்ட் தான் இருக்கும். அதில் இந்தியா வின் பண்ணாலும் ஆறுதல் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் மேலும் 2 புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சவால். ஏன்னா ஃபோர்த் டெஸ்ட் வின் பண்ணாலும் ஃபிஃப்த் டெஸ்ட் தான் மேட்ச் டிசைடடாக இருக்க போகுது. ஏன்னா fourth test India suppose win பண்ணிட்டாங்கன்னா ஃபிஃப்த் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய த்ரில்லிங்காக இருக்கும். முக்கியமாக அதுக்கான காரணம் அதை யார் வின் பண்ணுறாங்களோ அதுதான் சீரீஸ் வின்னராக இருக்க போகிறாங்க. அந்த ஒரு போட்டி தான் இந்த சீரீஸையவே தீர்மானிக்கும். இங்கிலாந்து இவ்வளோ பெரிய போட்டிகள் வின் பண்ணுறது முக்கியம் இல்லை, அந்த ஒரு போட்டி வின் பண்ணணும். இதெல்லாமே நடக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபோர்த் டெஸ்ட்டை வந்து வின் பண்ணியே ஆகணும். பட் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஃபோர்த் டெஸ்ட்டில் வின் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஏன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப சொதப்பிட்டு இருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் சொதப்புறாங்க ரொம்ப ரொம்ப, அதுதான் அவசியம். ஏன்னா பேட்டிங்கில் அவங்க பெருசாக ஆடுறதில்ல. ஆனால் இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் ஒரு வெல் பெர்ஃபெக்டான இது கொடுத்துட்ருக்காங்க. பட் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைய மாட்டேங்குது. இங்கிலாந்து அதை வந்து முடிச்சு காட்டுறாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பவுலிங் ஓரளவுக்கு இருக்குங்க. ஏன்னா ஒரு பிளேயர்னாவது கண்டிப்பாக டீமை வழி நடத்துகிறாரு. பும்ராவாகட்டும், சிராஜ் ஆகட்டும், ஒவ்வொரு பிளேயரும் ஒரு மேட்சஸை கொண்டு போயிடுறாங்க. பட் பேட்டிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் அமைக்க முடியல. ஏதோ ஒரு பிளேயர் செஞ்சுரி போட்டாலும் இங்கிலாந்து டீமை பொறுத்த வரைக்கும் நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுக்குறாங்க. எல்லா பிளேயர்ஸுமே ஒரு பவுலிங் ஆர்டர் வரைக்குமே நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுக்குறாங்க பேட்டிங்கில். அதனால தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிடுறாங்க.
பட் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் புதிய பிளான் யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஃபோர்த்து டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்போஸ் இந்த போட்டியை வின் பண்ணாங்கன்னா world test championship points table வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு அடியாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த போட்டியை வின் பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு 1 மந்த்துக்கு மேலே இந்த போட்டி வந்து நடந்துட்டுருக்கு. இந்த சீரீஸ் இங்கிலாந்து வின் பண்ணாங்கன்னா இந்தியாவுக்கு வந்து பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லேயும் ரொம்ப பாயிண்ட்ஸ் வந்து அடியாகும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் அவங்க பின்னாடி போனதுனால தான் ப்ளே பண்ண முடியல. Last time final Australia versus South Africa play பண்ணாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா கப்பையும் ஃபஸ்ட் டைம் லிஃப்ட் பண்ணாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அணியால் ப்ளே பண்ண முடியாமல் போச்சு. ஏன்னா அதனால் முக்கியமான காரணம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க லாஸ்ட்டாக ப்ளே பண்ண ஒரு சில டெஸ்ட் போட்டிகளில் வின் பண்ண முடியல. சீரீஸ் எல்லாமே ஆப்போனன்ட் டீம் வின் பண்ணனால தான் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ப்ளே பண்ண முடியாமல் போச்சு. அதனால் கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான போட்டி. இந்த ஃபோர்த்து டெஸ்ட்டை வந்து வின் பண்ணி ஆகணும். ஃபிஃப்த் டெஸ்ட்லாம் அதுக்கப்புறம் தான் வரப்போகுது. ஏன்னா ஃபோர்த்து டெஸ்ட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்போஸ் அந்த கேமை விட்டுட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, இங்கிலாந்து கட்ட சீரீஸ் போயிடும். அதனால் முக்கியமாக ஃபோர்த்து டெஸ்ட்டில் என்ன மாதிரி பிளான்ஸ்லாம் யூஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக புது பிளான்ஸ் எடுத்துகிட்டு வரணும். சுப்மன் கில் அதுக்காக தான் இருக்கார், கேப்டனாகவும் போட்டிருக்காங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக புது பிளான்ஸ் கொண்டு வருவார். கோச்சும் இருக்கார் கௌதம் கம்பீர், அவரும் ஒரு நிறைய பிளான்ஸஸ்லாம் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பிளேயிங் லெவலில் மிகப்பெரிய சேஞ்ச் நடக்கலாம். குல்தீப் யாதவ் இருக்கிறதா ஒரு சில தகவல் வெளியாயிட்டு இருக்கு. பட் எந்த அளவுக்கு இருக்க போறான்னு தெரியல. ஏன்னா குல்தீப் யாதவ் உள்ள கொடுத்தா அதிக விக்கெட் டேக்கராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சிக்கல் என்னன்னா இந்த மேட்ச் லாஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் ரெயின்னால இந்த மேட்ச் தடைபடக்கூடாது. அதுக்கான சாத்தியக்கூறுகள் எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் சப்போஸ் அந்த மாதிரி ஏதாவது நடந்தால் இங்கிலாந்து பக்கம் தான் சாதகமாக இருக்கும். ஏன்னா அதை டாஸை பொறுத்து தான் முடிவு பண்ண முடியும். அதனால் ரெயின்கான சான்சஸ் மிக மிக குறைவு. அதனால் இவங்க பிளேயிங் மூலியமாக தான் வின் பண்ணணும். ஆனால் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா டாஸில் ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கலாம். ஏன்னா டாஸ் இந்தியா வின் பண்ணால் ஒரு நல்ல டிசைடிங் எடுக்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் எடுக்கிறதுக்கு தான் அதிகமான சான்சஸ் இருக்குது. ஏன்னா பவுலிங்கில் நல்லா இருக்காங்க. அதனால் பேட்டிங் தான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பட் இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டுலேயுமே பலமாக இருக்காங்க. எது எடுத்தாலும் அவங்க வெல் பெர்ஃபெக்டாக ப்ளே பண்ணுவாங்க. பென் ஸ்டோக்ஸ் ஒரு வேறு மாதிரி ஐடியாஸ்லாம் கொடுத்துட்ருக்காரு. பட் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள்லேருந்து எல்லா ப்ரொடக்ஷன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு தான் சாதகமாக போட்டிருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் 3 மேட்சஸ் வின் பண்ணியிருக்காங்க. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் 2 மேட்சஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஒரு மேட்ச் ட்ரா ஆயிருக்கு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு சாதகம் ரொம்ப கம்மியாக இருக்குது. 28% தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு சாதகம் இருக்குது. மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% இங்கிலாந்து பக்கம் தான் சாதகம் இருக்க மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கு. ஒரு 2% தான் ட்ரா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. பட் வந்து இருந்தாலும் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறதா நிறைய ப்ரொடக்ஷன் வந்து வந்துட்டு இருக்கு. நம்ம சேனலோட ப்ரொடக்ஷன் படியும் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டே ஆகணுங்க. ஏன்னா கண்டிப்பாக ஃபோர்த் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வின் பண்ணணுங்கிற நோக்கத்தில் வர்றதை விட இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சீரீஸை கைப்பற்றணும்னு நோக்கத்தில் வருவாங்க. ஏன்னா இந்த மேட்ச் வின் பண்ணாலே அவங்க சீரீஸை கைப்பற்றிடுவாங்க. அடுத்த மேட்ச் வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஆனால் இந்தியா இந்த மேட்ச் வின் பண்ண விடக்கூடாதுங்கிற நோக்கத்தில் தான் வருவாங்க. ஏன்னா இந்த மேட்ச் வின் பண்ணிட்டு அடுத்த மேட்ச் மேட்ச் டிசைடர் மேட்சாக இருக்கும். அதனால தான் கண்டிப்பாக இந்த போட்டியை வின் பண்ண விடக்கூடாது அப்படிங்கிற பிளான்ஸோட தான் வருவாங்க இங்கிலாந்து டீமை பொறுத்த வரைக்கும். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் 1 மந்த்தாக ப்ளே பண்ணி இந்த டெஸ்ட் சீரீஸை லாஸ் ஆனால் இது வந்து சுப்மன் கில்லுக்கும் ஒரு பின்னடைவாக இருக்கும். ஏன்னா அவரோட கேப்டன்சி தான் அது, அவர் தான் பாதி பொறுப்பை ஏற்றுக்கணும். அது மட்டும் இல்லாமல் கௌதம் கம்பீரும் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். ஏன்னா கோச் சரியில்லை அப்படிங்கிற நிறைய விமர்சனங்கள் லாஸ்ட் சீசன்லேயும் வந்தது. நிறையா டைம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மேட்சஸ்லேயும் இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டாக ப்ளே பண்ணி லாஸ் ஆனாங்க. அதனால் நிறையா டைம் வந்து பார்த்திங்கன்னா கௌதம் கம்பீர் மேலேயும் விமர்சனங்கள் எழுந்தது, கேப்டன்சி குறித்தும் விமர்சனங்கள் எழுந்தது. அது மட்டும் இல்லாமல் வாய்ப்பு குறித்தும் எழுந்தது. ஏன்னா வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் சாய் சுதர்சனுக்கு ஒரே ஒரு மேட்ச் தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. ஒரு 2 மேட்ச் வாய்ப்பு கொடுத்தே நம்ம டிசைட் பண்ண முடியாதில்லை. ஏன்னா சாய் சுதர்சனை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு வேற லெவல் பிளேயர்னு சொல்லி தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா ஐபிஎல் ஒரு வெல் பெர்ஃபெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணனால தான் கண்டிப்பாக டெஸ்ட்டில் வாய்ப்பு கொடுத்தாங்க. பட் 2 டெஸ்ட்டுமே சரியாக ப்ளே பண்ணல, அதனால் அவரை தூக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் அவர் ப்ளே பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா 2 மேட்சஸை வச்சு சொல்ல முடியாது. அவர் கண்டிப்பாக செஞ்சுரி போடுவார் வாய்ப்பு கொடுத்தா. பட் அதற்கான வாய்ப்பு மறுக்கப்படுதா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா பிளேயர்ஸ் இருக்காங்க. இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் வின் தான் முக்கியம். ஏன்னா வாய்ப்பு கொடுத்து, ஏன்னா செஞ்சுரி போட்டுமே இங்கே நிறைய வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. கேஎல் ராகுல் ஆகட்டும், ரிஷப் பந்த் ஆகட்டும், ஒரு நிறைய செஞ்சுரிஸ் வீணானதை நம்ம பார்த்தோம் லாஸ்ட் மேட்சஸ்லாம். அதனால் இப்போதைக்கு வாய்ப்பை விட இந்தியாவோட வின்னு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 டெஸ்ட் சீரிஸ் மட்டும்தான் இந்திய அணி கொடுப்பாங்க. அதை வந்து ஓரளவுக்கு வின் பண்ணி டாப் ஆஃப் 2 டேபிளில் வந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ப்ளே பண்ண முடியும். இதையும் லாஸ் ஆகிட்டு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு அடுத்தடுத்த டெஸ்ட் சீரிஸ் போனாங்கன்னா கண்டிப்பாக மீண்டும் அடுத்து வேறு ஏதோ ஒரு 2 டீம், ஆஸ்திரேலியாவோ சவுத் ஆஃப்ரிக்காவோ இந்த மாதிரி ஒரு வேறு ஒரு 2 டீம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ப்ளே பண்ணுவாங்க. இந்தியாவுக்கு வாய்ப்பே கிடைக்காது. ஏன்னா இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு கோப்பை தான் இன்னும் வாங்காமல் இருக்காங்க. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் சாம்பியன்ஷிப்பும் ஆயிருக்காங்க, சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் சாம்பியன்ஷிப் ஆயிருக்காங்க. பட் இந்தியா கிட்ட அந்த கோப்பை வந்து இல்லை, அது கனவாகவே இருக்குது. அதை வந்து நிறைவேற்றணுமா கண்டிப்பாக இந்த மாதிரி டெஸ்ட் சீரீஸ்லாம் அவங்க நல்லபடியாக வின் பண்ணி கொடுத்தா தான் மட்டும்தான் ஃபைனலே ப்ளே பண்ண முடியும். இருந்தாலும் என்னதான் எஃபர்ட் போட்டு எல்லாமே பண்ணி லாஸ் ஆனால் அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் வெல் பெர்ஃபெக்டாக ப்ளே பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அதனால எதுவுமே பண்ண முடியாது. இவங்க ஃபுல் எஃபர்ட்டும் கொடுத்துமே லாஸ் ஆயிருக்காங்கன்னா அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இந்திய அணி மேலே எந்த தவறுமே கிடையாது. இன்னும் எஃபர்ட் ஜாஸ்தியாக போடணும் இங்கிலாந்தை விட, அந்த நோக்கம் மட்டும்தான். ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா இது ஒரு சீரீஸ் தான் முடிஞ்சிருக்கு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்க்கு அப்புறம் இன்னும் ஒரு 4-5 சீரியஸ் இந்திய அணிக்கு இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக இது நோ ப்ராப்ளம். கண்டிப்பாக இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இந்த சீரீஸே இன்னும் வாய்ப்புகள் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா 2-3 டேஸில் அடுத்த டெஸ்ட் ஆரம்பிச்சிடும், 4th test. அந்த டெஸ்ட்லேயே கண்டிப்பாக அவங்களும் நல்ல எஃபர்ட் போடுவாங்க. இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்தும் நல்ல எஃபர்ட் போடுவாங்க. ஆனால் நம்ம சேனலோட ப்ரொடக்ஷன் படி இந்திய அணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய முயற்சி கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஒரு குல்தீப் யாதவோ இந்த மாதிரி ஒரு பெரிய பிளான் கொண்டு வருவாங்க. ஏன்னா 4th test கண்டிப்பாக பெரிய பிளானுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா ஒரு முக்கியமான போட்டி, இந்த போட்டி இந்தியா வின் பண்ணிட்டா லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேட்ச், அதாவது 5th test match வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் ஐபிஎலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் பேஸ் ஆயிரும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். வின் பண்ண போகிறவங்க இங்கிலாந்தா இந்தியாவா அந்த மாதிரிக்கு ஒரு வேறு லெவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூஸ்பம்ஸ் ஆயிரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும். இந்த போட்டி வின் பண்ணாங்கன்னா ஒரு ஃபிஃப்த்து டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன்ஸுக்கே ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மேட்ச் அவங்க ப்ளே பண்ணி கொடுப்பாங்க கண்டிப்பாக ஃபிஃப்த்து டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். பட் இருந்தாலும் என்ன நடக்க போகுது? ஏன்னா ஃபோர்த்து டெஸ்ட் யார் வின் பண்ண போகிறாங்க? இந்தியா வின் பண்ணி ஃபிஃப்த்து டெஸ்ட்டுக்கு நாங்கள் யாருன்னு தகுதியாக நிரூபிப்பாங்களா, இல்லை இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் வின் பண்ணி தன்னோட சீரீஸை வந்து கைப்பற்றுவாங்களா, அவங்களோட நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சீரீஸை கைப்பற்றுவாங்களா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்திருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் ஸ்டே டியூன்டு கைஸ்.